Welcome to ராஜா கதை குட்டி ஸ்டோரிஸ். ஒரு இளைஞர் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்கள் வாங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின் அந்த பழங்களில் இருந்து ஒன்றை எடுத்து உரித்து தன் வாயில் போட்டுவிட்டு, இந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட்டு பார்க்கும்படி சொல்லி புகார் செய்வார் அந்த இளைஞர். உடனே பாட்டியும் ஒரு சுளையை வாயில் போட்டுவிட்டு, இல்லையேப்பா, நல்லா தானே இருக்கு என்பார். உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் பணத்தை கொடுத்துவிட்டு மீதி பழங்களை எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞரின் மனைவி, பழங்கள் நல்லா இனிப்பா தானே இருக்கு, ஏன் தினமும் இப்படி சொல்லி அந்த பாட்டியை சங்கடப்படுத்துறீங்க என்று கேட்டாள். உடனே அந்த இளைஞர் சிரித்துக்கொண்டே தன் மனைவியிடம், அந்த பாட்டி நல்ல இனிப்பான பழங்களை தான் விற்கிறாங்க, ஆனாலும் தனக்குன்னு ஒரு பழத்தை கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. நான் இப்படி குறை சொல்லி கொடுக்கறதுனாலதான் தினமும் அவர் காசு இழப்பின்றி ஒரு பழத்தையாவது சாப்பிடுறாங்க என்றார். தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகில் இருந்த காய்கறி வியாபாரி கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம், அந்த ஆளுதான் தினமும் உன் பழங்களை குறை சொல்லிட்டே இருக்கான்ல, இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமா போட்டு பழங்களை கொடுக்கற என்று கேட்டார். உடனே அந்த பாட்டி புன்னகைத்து விட்டு, அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காகவே இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான். இது எனக்கு தெரியாதுன்னு அவன் நினைக்கிறான். நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை, மாறாக அவனது அன்பில் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அன்போடு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில் தானே உலகமே இயங்கிட்டு இருக்கு. அன்பை விதையுங்கள், அதையே அறுவடை செய்வீர்கள். இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம்.